வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்பானை சுற்றி வளைக்கும் சீன கடற்படை, ஐந்து முக்கிய நீர் சந்திகளில் அதிரடி கண்காணிப்பு. தென்னாப்பிரிக்காவின் பிளான் அமெரிக்காவால் முறியடிப்பு. ஈரானுடன் கூட்டு சேர்ந்து பிரிக்ஸ் நாடுகளின் பேரிடி. ஈரானை தாக்க துடிக்கும் இஸ்ரேல், எந்த வினாடியும் வெடிக்கலாம் போர், உளவுத்துறை தலைவரின் பகீர் தகவல். சீன போர்க்கப்பல்களை குறிவைக்கும் அமெரிக்காவின் புதிய ஏவுகணைகள், பாதுகாப்பு நிறுவனங்களின் அதிரடி காணொளி. கிரீன்லாந்தில் குவியும் ஐரோப்பிய படைகள், ட்ரம்பின் ஆக்கிரமிப்பு பேச்சால் அதிரும் ஆர்டிக் பிராந்தியம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். அதை பார்ப்பதற்கு முன் உலக ராணுவ செய்திகள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜப்பானிய தீவு கூட்டத்தை சுற்றியுள்ள முக்கிய நீர்வழிகளில் சீன கடற்படை நடமாட்டம் கடந்த சில மாதமாக பெருமளவு அதிகரித்துள்ளதாக ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. சீன போர் கப்பல்களின் செயற்பாடுகள் ஒசுமி, சோயா, சுகாரு மற்றும் சுஷிமா ஆகிய நீர் சந்திகளில் ஜப்பான் தனது ரோந்து விமானங்கள் மற்றும் கப்பல்கள் மூலம் இருபத்தி நான்கு மணி நேரமும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றது. அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு சவால் விடும் விதத்திலே சீனா தனது கடற்படையை நவீனப்படுத்தி வருவதால் மேற்கு பசிபிக் பிராந்தியத்தில் அதன் ராணுவ விரிவாக்கம் முன்னெப்போதும் இல்லாத விதத்தில் அதிகரித்துள்ளது. ஜப்பான் தனது இறையாண்மைக்கு உட்பட்ட கடல் எல்லைகளுக்கு மிக அருகில் வரும் சீன படைகளை அவ்வப்போது இடைமறித்து எச்சரிக்கை விடுத்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் கியூஷு தீவுகளுக்கு தெற்கே உள்ள ஒசுமி நீர்ச்சந்தி வழியாக பதினைந்து சீன கப்பல்கள் கடந்து சென்றது ஒரு புதிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகின்றது. ஜப்பான் தனது கடல் எல்லைக்குள் சர்வதேச நீர்வழி பாதைகளாக ஐந்து குறிப்பிட்ட பகுதிகளை அடையாளப்படுத்தியுள்ளது. அங்கு அதன் எல்லை மூன்று புள்ளி நான்கு மைல்கள் வரை மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இடைவெளியை சீன கடற்படை கப்பல்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ஜப்பானின் நான்கு முக்கிய தீவுகளையும் சுற்றி வரும் விதத்தில் அவ்வப்போது தனது கடற்பயணங்களை நடத்துகின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் சீன கப்பல்கள் சுஷிமா மற்றும் சோயா நீர்ச்சந்தைகளின் வழியாக ஜப்பானை முழுமையாக சுற்றி வந்துள்ளன. தென்கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடைப்பட்ட சுஷிமா நீர் சந்திக்கு கிழக்கு சீன கடலையும் ஜப்பானிய கடலையும் இணைக்கும் ஒரு மிக முக்கியமான கேந்திர புள்ளியாக திகழ்கின்றது. சீன கடலோர காவல் படையினருக்கும் கிழக்கு ஆசியாவையும் தாண்டி வட பசிபிக் பகுதிகளில் தங்களது செயற்பாடுகளை விரிவுபடுத்த தொடங்கியுள்ளனர். ஜப்பானின் தென்மேற்கு தீவுகளுக்கான மியாகோ மற்றும் ஒகினாகாவுக்கு இடையே உள்ள நூற்றி ஐம்பத்தி ஐந்து மைல் அகலமுள்ள மியாகோ நீர்ச்சந்தி சீன கடற்படை பசிபிக் பெருங்கடலுக்குள் நுழையும் ஒரு முக்கிய நுழைவாயிலாக திகழ்கின்றது. இந்த நீர் சந்திகள் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான போட்டி முனையங்களாக தற்போது மாறியுள்ளன. அமெரிக்கா இந்த பகுதிகளில் சீனாவின் ஆக்கிரமிப்பை தடுக்க படைகளை திரட்டி வரும் நிலையில் சீனா இந்த தீவு சங்கிலியை தனது பாதுகாப்பின் மையப்புள்ளியாக கருதுகின்றது. இந்த தொடர் பதற்றங்கள் ஆசிய பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய ராணுவ மோதல்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாக பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். ஜப்பான் தனது கடல் எல்லையை பாதுகாப்பதில் எந்தவித சமரசமும் செய்ய போவதில்லை என்பதில் உறுதியாக உள்ளதால் வரும் நாட்களில் இந்த நீர்ச்சந்திகளில் கண்காணிப்பு இன்னமும் தீவிரப்படுத்தப்படும்.
தென்னாப்பிரிக்க கடற்பரப்பில் சீனா தலைமையில் நடைபெற்ற கடற்படை பயிற்சியில் ஈரான் பங்கேற்றதற்கு அமெரிக்கா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கடல்சார் வர்த்தக பாதைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு இந்த போர் ஒத்திகை கடந்த ஒரு வாரமாக நடக்கின்றது. ஈரான் ஒரு தீவிரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடு என்றும் அப்படி ஒரு நாட்டை இந்த பயிற்சியில் சேர்த்தது பிராந்திய நிலைத்தன்மையை குலைக்கும் என்றும் அமெரிக்க தூதரகம் சாடியுள்ளது. பிரிக்ஸ் அமைப்பு ஒரு இராணுவ கூட்டணி இல்லை என்றாலும் கடந்த சில காலமாக அதன் உறுப்பினர்களிடையே பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அதிகரித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த அமைப்பில் இணைந்த பின்னர் ஈரான் பங்கேற்கும் முதல் கடற்படை பயிற்சி இது. ஈரானில் தற்போது உள்நாட்டு போராட்டங்கள் வெடித்துள்ள சூழலில் தென்னாப்பிரிக்கா ஈரானிய ராணுவத்தை வரவேற்றது மன்னிப்பு வழங்க முடியாத செயல் என்று அமெரிக்கா வர்ணித்துள்ளது. ஈரானின் பயந்தர் ரக போர்க்கப்பல்கள் மற்றும் இரண்டு தளவாட கப்பல்கள் தென்னாப்பிரிக்காவின் ஃபால்ஸ் பே பகுதிக்கு சென்று இந்த பயிற்சியில் தங்களை இணைத்துக் கொண்டன. தென்னாப்பிரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளின் கப்பல்களுடன் ஈரான் துருப்புக்கள் பல்வேறு அணிவகுப்பில் பங்கேற்றனர். ஆனால் அமெரிக்காவின் கடும் அழுத்தத்தை தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா அரசு ஈரானை நேரடி பயிற்சியிலிருந்து விலகி வெறும் கவனிப்பாளர், அதாவது அப்சர்வர் அந்தஸ்துக்கு தரமிறக்கியது. தென்னாப்பிரிக்கா ஜனாதிபதி சிரில் ரமபோசாவின் அனுமதியின்றி ஈரானிய துருப்புக்கள் அழைக்கப்பட்டதாக கூறப்படும் தகவல்கள் அந்த நாட்டின் உள்நாட்டு அரசியலில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஈரான் தனது சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராக வன்முறை பிரயோகிக்கும் வேளையில் தென்னாப்பிரிக்க அரசு கைகோர்ப்பது அதன் வெளியுறவு கொள்கையின் தோல்வி என்று அமெரிக்கா பகிரங்கமாக சாடியுள்ளது. இந்த பயிற்சி உண்மையில் கடந்த நவம்பர் மாதமே நடைபெற வேண்டியிருந்தது. ஆனால் ஜோஹனஸ்பர்கில் நடந்த ஜி டுவெண்டி மாநாட்டின் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது. ரஷ்ய அரசு ஊடகங்களின்படி பிரேசில், எத்தியோப்பியா மற்றும் இந்தோனேஷியா ஆகிய நாடுகளும் இந்த பயிற்சியில் கவனிப்பாளர்களாக பங்கேற்க அழைக்கப்பட்டன. அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பின்னர் தென்னாப்பிரிக்கா எடுத்த இந்த திடீர் முடிவு சீனாவுக்கும் ஈரானிற்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்துள்ளது. தவறான கணக்கீடுகள் காரணமாக ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் கடந்த சில வாரங்களில் இரண்டு முறை நூலிழையில் தவிர்க்கப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை ஐடிஎஃபின் முன்னாள் உளவுத்துறை தலைவர் டமிர் ஹேமன் தெரிவித்துள்ளார். ஈரானின் ராணுவ நகர்வுகள் இஸ்ரேல் மற்றும் வாஷிங்டன் இடையே ஒரு தீவிர ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். ஈரானிய போர் ஆபத்துகள் தற்போது இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க படைகளுக்கு இடையிலான ராணுவ ஒத்துழைப்பை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வலுப்படுத்தியுள்ளது. ஈரானுக்கு எதிராக சைபர் தாக்குதல்கள் முதல் நேரடி போர் வரை அனைத்து வாய்ப்புகளையும் அமெரிக்கா தீவிரமாக பரிசீலித்து வருகின்றது. ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா கமேனி பதவியில் இருக்கும் வரை இஸ்ரேல் மீது ஒரு முழு அளவிலான தாக்குதல் நடத்தப்பட வாய்ப்பு இல்லை என்று டமிர் ஹேமன் கணித்துள்ளார். ஈரானில் வெடித்துள்ள உள்நாட்டு போராட்டங்களை நசுக்க ஈரானிய அரசாங்கம் எடுத்து வரும் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்துள்ளதாக ஹேமன் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர ஈரானுக்கு வேறு வழி இல்லை என்ற நிலை தற்போது உருவாகியுள்ளது. ஈரான் தனது யுரேனியம் செறிவூட்டல் திட்டத்தில் ஏதேனும் ஒரு ஆச்சரியமான விட்டுக் கொடுப்பை செய்ய முன்வந்தால் மட்டுமே பேச்சுவார்த்தை சாத்தியமாகும் என்றும் அவர் கருதுகிறார். ஒருவேளை ஈரான் இஸ்ரேலை தாக்கினால் அமெரிக்காவின் உதவி இல்லாமல் இஸ்ரேல் தனித்தே ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலுடனான கடந்த ஆண்டு போருக்கு பின்னர் ஈரான் தனது ஏவுகணை உற்பத்தி திறனை முழுமையாக மீட்டெடுக்க சீனா உதவ வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது.
ஈரான் மீதான முழு அளவிலான போர் என்பது தற்போது மிக அதிக செலவை ஏற்படுத்தும் என்பதால் ஆட்சி மாற்றமே சிறந்த தீர்வாக இருக்கும் என்பது அவரது கருத்தாகும். ஈரானிய நாடாளுமன்றத்தில் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சின் நிலைமை தங்களது கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறினாலும் கள யதார்த்தம் முற்றிலும் தவறாக உள்ளது. ஈரான் ஒரே நேரத்தில் பொருளாதாரம், இராணுவம் மற்றும் தீவிரவாத எதிர்ப்பு என்று நான்கு முன்னணிகளில் தனது எதிரிகளுடன் போராடி வருவதாக அந்நாட்டு நாடாளுமன்ற தலைவர் ஒப்புக்கொண்டுள்ளார். ஈரானில் நடக்கும் குழப்பங்களுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலுமே காரணம் என்று குற்றம் சாட்டும் ஈரானிய அரசு மக்களின் கவனத்தை திசை திருப்ப முயல்கின்றது. ஆனால் தலைநகர் டெஹ்ரானில் கொல்லப்பட்ட போராட்டக்காரர்களின் இறுதி சடங்குகளில் கமேனிக்கு மரணம் என்ற கோஷங்கள் விண்ணை பிளக்கின்றன. ஈரானின் இந்த உள்நாட்டு போர் சூழல் எந்த நேரமும் ஒரு மிகப்பெரிய பிராந்திய போராக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. சீன கடற்படையின் போர்க்கப்பல்களை தாக்கி அழிப்பது போன்ற ஒரு புதிய விளம்பர காணொலியை மேற்கத்திய பாதுகாப்பு நிறுவனங்கள் வெளியிட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய கடற்படையை கொண்டுள்ள சீனாவை இலக்காக கொண்டு B A E Systems மற்றும் லாக்ஹீட் மார்டின் ஆகிய நிறுவனங்கள் தங்களது புதிய ஏவுகணை தொழில்நுட்பங்களை சந்தைப்படுத்தியுள்ளன. லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தின் L R I S M ஏவுகணைகள் இருநூற்றி முப்பது மைல்களுக்கும் அதிகமான தூரம் பாய்ந்து சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் வல்லமை கொண்டவை. சீனா தனது கடற்படையை மிக வேகமாக நவீனப்படுத்தி வருவதால் முன்னூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள் மற்றும் மூன்று விமானம் தாங்கிய கப்பல்களுடன் உள்ளது. அமெரிக்கா இதனை ஒரு மிகப்பெரிய ராணுவ அச்சுறுத்தலாக கருதுவதால் ஜப்பான் மற்றும் பிலிப்பீன்ஸ் ஆகிய நாடுகளோடு இணைந்து தனது தற்காப்பு வியூகத்தை வகுத்து வருகின்றது. B A E Systems நிறுவனம் வெளியிட்டுள்ள காணொலியில் கொள்கலனில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் ஒரு போர்க்கப்பலை தாக்கி அழிக்கும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ராணுவ ஆய்வாளர்களின் கருத்தின்படி அந்த காணொலியில் இலக்காக காட்டப்பட்ட கப்பல் சீனாவின் type nought five four A ரக போர்க்கப்பல் தான். முன்பு ரஷ்ய படைகளை இலக்காக காட்டி வந்த மேற்கத்திய நிறுவனங்கள் இப்போது சீனாவை தங்களது முதன்மை போட்டியாளராக முன்னிறுத்துகின்றன. B A E நிறுவனத்தின் A D L அமைப்புகள் கப்பல்கள் மற்றும் தரைப்படை என பல தளங்களில் இருந்து பல்வேறு வகையான ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்டது. ஹார்பூன் மற்றும் நேவல் ஸ்ட்ரைக் போன்ற பல ஏவுகணைகளை இந்த அமைப்பின் மூலம் எதிரி நாடுகளின் கப்பல்கள் மீது ஏவ முடியும். சாதாரண சரக்கு கப்பல்களை கூட ராணுவ பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்க முடியும் என்பதை இந்த புதிய தொழில்நுட்பம் உணர்த்துகின்றது. லொஹீட் மார்டின் நிறுவனம் வெளியிட்டுள்ள மற்றொரு காணொலியில் நான்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் சீன விமானம் தாங்கி கப்பல்களை தாக்குவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரஷ்ய கப்பல்களை இலக்காக காட்டி தயாரிக்கப்பட்ட இதே காணொலியை தற்போது சீனா நோக்கி மாற்றியமைத்துள்ளதை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சீனாவின் லியாவோனிங் மற்றும் டைப் நோட் ஃபைவ் ஃபைவ் ரக கப்பல்கள் இந்த காணொலியில் இலக்குகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. L R I S M ஏவுகணைகள் எதிரிகளின் ரேடார்களில் சிக்காமல் மிக நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டவை என்று அந்த நிறுவனம் பெருமையுடன் கூறுகின்றது. அமெரிக்காவின் இந்த வெளிப்படையான ராணுவ சந்தைப்படுத்தல் தென்சீன கடலில் நிலவும் பதட்டத்தை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிரீன்லாந்து தீவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த மிரட்டலை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் தங்களது ராணுவ துருப்புக்களை தொடர்ந்தும் அங்கு நிலைநிறுத்த தொடங்கியுள்ளன.
பிரான்ஸ், ஸ்வீடன், ஜெர்மனி மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் கிரீன்லாந்தின் தலைநகரான நூக் நகருக்கு தங்களது படைகளை அனுப்பியுள்ளன. கிரீன்லாந்தை ரஷ்யா அல்லது சீனா ஆக்கிரமிப்பதை தடுக்கவே அமெரிக்கா அங்கு தலையிட விரும்புவதாக ட்ரம்ப் வாதிடுகின்றார். ஆனால் கிரீன்லாந்து டென்மார்க் நாட்டின் இறையாண்மைக்கு உட்பட்ட ஒரு தன்னாட்சி பகுதி என்பதால் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ஒரு ஆக்கிரமிப்பாகவே பார்க்கப்படுகிறது. வாஷிங்டனில் அமெரிக்க ராஜாங்க அமைச்சின் அதிகாரிகளுடன் டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து அமைச்சர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சு தனது புண்டேஸ்வர் உளவு படையினரை கிரீன்லாந்துக்கு அனுப்பியுள்ளது. இது ஆர்டிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு முக்கியமான நகர்வாகும். பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தனது தரைப்படை மற்றும் விமானப்படை துருப்புக்களை விரைவில் அங்கு அனுப்பப் போவதாக அறிவித்துள்ளார். நேட்டோ துருப்புக்களின் வருகை கிரீன்லாந்தின் ராணுவ பயிற்சிகளையும் விமான போக்குவரத்தையும் கணிசமாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நெதர்லாண்ட்ஸ் மற்றும் எஸ்டோனியா ஆகிய நாடுகளும் இந்த பாதுகாப்பு நடவடிக்கையில் தங்களை இணைத்துக் கொள்ள முன்வந்துள்ளன. கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுவது அவசியமற்றது என்று டென்மார்க் வெளியுறவுத்துறை அமைச்சர் லார்ஸ் லோகே திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த ஆக்கிரமிப்பு எண்ணம் நேட்டோ கூட்டணி நாடுகளிடையே ஒரு மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி மடூரோவை தனது அதிரடி தாக்குதலின் மூலம் அகற்றிய ட்ரம்ப் இப்போது தனது கவனத்தை கிரீன்லாந்து பக்கம் திருப்பியிருப்பது உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. கிரீன்லாந்து தீவின் தெருக்களில் அந்த நாட்டின் கொடிகள் தேசிய ஒற்றுமையின் அடையாளமாக பறந்து கொண்டிருக்கின்றன. தங்களது அமைதியான வாழ்க்கை அமெரிக்காவின் இந்த அதிகார போட்டியால் சிதைந்து விடுமோ என்று கிரீன்லாந்து மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கிரீன்லாந்து மக்கள் ஒருபோதும் அமெரிக்காவின் பிடிக்குள் செல்ல விரும்பவில்லை என்றும் அவர்கள் தங்களது தந்திரத்தையே விரும்புவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. ஆர்டிக் பிராந்தியத்தின் கனிம வளங்களை குறிவைத்து அமெரிக்கா எடுக்கும் இந்த முயற்சி ஒரு புதிய உலக போருக்கான விதையாக அமையலாம் என்று அஞ்சப்படுகின்றது. மீண்டும் மற்றொரு உலக செய்திகளில் சந்திக்கலாம். நீங்கள் போவதற்கு முன் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் உலக செய்திகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.